கேரட் நான் தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். பீன்ஸு கொஞ்சமாக பீன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சமாக பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, இது 4 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து இஞ்சி பூண்டு, இது பார்த்திங்கன்னா சோம்பு, இதில் இது வந்து உங்களுக்கு முந்திரி, இது வந்து கொஞ்சமாக தயிர். இது இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு பேனில் வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். இதில் 4 பச்சை மிளகா சேர்த்துருங்க. அதை சேர்த்துட்டு ஒரே வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் இதில் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு இப்போ இஞ்சி பூண்டு வந்து இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் சேர்த்துருங்க. இப்போ இதை கொத்தமல்லி இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதை நல்லா அப்படியே நல்லா கிளறி விட்டுருங்க. அது இப்போ அதை நல்லா கிளறி விட்டுருங்க. அது இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை நல்லா சிம்மிலே வச்சு நல்லா கிளறி.